Good morning to everyone. இன்றைக்கி இந்த வீடியோவில் tenth standard maths important five mark questions பார்க்க போகிறோம், tamil medium. இது எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு, முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடி சாரி ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழியே செல்லும் என என்ன செய்யணும், நிரூபிக்கணும். ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இங்கே வரைஞ்சிருக்கிறாங்க. ஏபிசி அப்படிங்கிறது ஒரு முக்கோணம். இப்போ தீர்வு, முக்கோணத்தின் ஒவ்வொரு முனையிலிருந்தும் அதன் எதிர்பக்கத்தின் மையத்திற்கு வரையப்படும் கோட்டு துண்டு நடுக்கோடு எனப்படும். முதல்ல நடுக்கோடுனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நடுக்கோடுனா என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு பக்கத்துக்கும் மையப்புள்ளி என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பிசிக்கு மையப்புள்ளி எது? டி. ஏசிக்கு மையப்புள்ளி எது? இ. ஏடி ஏபிக்கு மையப்புள்ளி வந்து என்னது? எஃப். மையப்புள்ளினா என்னது? கரெக்டாக இங்கேருந்து சமத்தொலைவு, இங்கேருந்தும் சமத்தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளிக்கு பேர் தான் மையப்புள்ளி. இப்போது ஏ அப்படிங்கிறது ஒரு முனை. அந்த முனையிலிருந்து அதனுடைய எதிர்பக்கத்தினுடைய மையப்புள்ளிக்கு ஒரு லைன் வரைகிறோம், ஒரு கோட்டு துண்டு வரைகிறோம். இந்த கோட்டு துண்டு தான் நடுக்கோடு. அதே மாதிரி பி அப்படிங்கிறது ஒரு முனை. இந்த முனையிலேருந்து அதோட எதிர்பக்கம் எது? ஏசி. ஏசியோட மையப்புள்ளி எது? இ. ஈக்கு ஒரு கோட்டு துண்டு வரைகிறோம். அதே மாதிரி சியிலேருந்து எஃப்க்கு வரைகிறோம். எஃப் அப்படிங்கிறது என்னது? ஏபியினுடைய மையப்புள்ளி. இப்படி வரைகிறது பேர் தான் இந்த கோட்டு கோட்டு துண்டுகளுக்கு பேர் தான் வந்து என்னது? நடுக்கோடு. இதெல்லாம் ஏடி, சிஎஃப், பிஇ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது அப்படியே இங்கே எழுதியிருப்பாங்க. B D divided by D C is equal to ஒன்று. B D divided by D C is equal to ஒன்று. பிடியோட மதிப்பு எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதே மதிப்பு தான் டிசியும் இருக்கும். டி மையப்புள்ளியாக இருக்கிறதுனால இது நாலுன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தது நாலு தான் இருக்கும். நாலு நாலால் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன் கிடைக்கும். அதே மாதிரி தான் C E divided by E A is equal to one. C E divided by E A. கடைசியும் பார்த்தீங்கன்னா A F divided by F B is equal to ஒன்று. எல்லாமே வந்து என்னது தான்? ஒன்று தான். இப்போ இந்த மூணு மதிப்பையும் என்ன செய்யணும்னா பெருக்கணும். அந்த மூணையும் என்ன செஞ்சுருக்கிறாங்க? எழுதியிருக்கிறாங்க. இந்த மூணுக்கும் மதிப்பு என்னன்னு தெரியும். ஒன்று ஒன்று ஒன்று, எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஒன்று எத்தனை தடவை பெருக்கினாலும் ஒன்று தான் கிடைக்கும். எனவே இந்த தேரம் சீவாஸ் தேரம் நிரூபிக்கப்பட்டது. அதனால் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழியே செல்கின்றன. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு தேற்றம், சம்மும் கூட. Thank you.